வெறும் thirty nine thousand nine hundred ninety nine ருபீஸ்க்கு ஹேர் டிரான்ஸ்பிளான்ட் பண்றாங்கன்னு சொன்னா நம்புவீங்களா? அடையார்ல இருக்க கேவி ஆஸ்தட்டிக் கிளினிக் இந்த ட்ரீட்மெண்ட்டை பண்றாங்க. இப்பவே ஸ்க்ரீன்ல தெரியிற கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்க. கூப்பன் கோட் சொல்லி உங்க அப்பாயின்மெண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணுங்க.
கடவுளே, நான் உன்கிட்ட என்ன கேட்டேன்? பெரிய வீடு கேட்டேனா? இல்ல கார் கேட்டேனா? இல்ல நல்ல புருஷன் தான் கேட்டேனா? இல்லையே, நீ ஒரு தண்டத்தை காட்டி கல்யாணம் பண்ண சொன்னப்ப கூட பேசாம பண்ணிக்கிட்டேனே.
ம். ஏண்டி ப்ரே பண்றதுனா ப்ரே மட்டும் பண்ணு.
ம்
என்ன எதுக்கு டேமேஜ் பண்ணிட்டு இருக்க?
டே டவுசரே, சிவ பூஜையில கரடி புந்த மாதிரி ப்ரே பண்ணிட்டு இருக்கும்போது டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு உன்கிட்ட என்னடா சொன்னேன்?
ம்.
ஜூஸ் போட்டு கொண்டு வா, டியூட்டிக்கு டைம் ஆச்சுன்னு சொன்னா இல்லையா? போ, போய் போட்டு கொண்டு வா போ.
போடுறேன்டி போடுறேன்.
ஆ, எங்க விட்ட? ஆ, அந்த தண்டம் அவனை விடு. ஒரு கேஸ், ஒரே ஒரு நல்ல கேஸா கொடு. அதை சால்வ் பண்ணி அப்படியே constable இருந்து எஸ்ஐ, இன்ஸ்பெக்டர், ஐபிஎஸ்னு ப்ரொமோட் ஆகி போயிட்டே இருக்கேன். என்ன மாதிரி ஒரு நல்ல நேர்மையான அதிகாரி இந்த சென்னை சிட்டிக்கு வேணாமா சொல்லு?
ஆ. இவ என்ன கடவுள்கிட்ட எஸ்ஐ ப்ரமோஷன், இன்ஸ்பெக்டர் ப்ரமோஷன்னு கந்துவட்டிக்காரங்கிட்ட கடன் கேட்கிற மாதிரியே கேட்கிறாளே. ம். கடவுளே, நீ கடவுள் தானா இல்ல கந்துவட்டிக்காரனாப்பா? ம்.
டே டவுசரே, என்னடா புலம்பிக்கிட்டு இருக்க?
ம். ம். நிக்கிதா, உனக்காக தான் ஜூஸ் போடலான்னு ஆப்பிள் கட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஆ!
என்னாச்சு
ஆ! ம்.
என்னாச்சு காட்டு.
ம். அ. ஏய்! ஐபிஎஸ் ஏண்டி இத்துணூண்டு ரத்தம் அதை பார்த்ததுக்கே மயக்கம் போட்டு விழுந்துட்ட. நீ எல்லாம் எப்படி கொலை கேஸ்லாம் சால்வ் பண்ணி ஐபிஎஸ் ஆவ சொல்லு?
என்ன டவுசரே, நீ மூடிக்கிட்டு ஜூஸ போடு.
ம். ம். சரிங்க ஐபிஎஸ் மேடம். ம்.
என்னை ஏன்டா இதுல வீக்கா பிடிச்ச ஆண்டவா?
ம்.
இந்த constable லிக்கிதா கிட்ட இருந்து உன்னால தப்பிக்கவே முடியாதுடா.
ஆமா ஆ மேடம் மேடம் மேடம்
இந்த கை தான்டா மக்கள் சேனை திருடுது. திருடுவியா திருடுவியா திருடுவியா?
நிகிதா, நீங்க பல நாள் தேடிட்டு இருந்த திருடனை கையும் களவுமா புடிச்சிட்டீங்க.
திருடு சார்.
உங்களை constable ல இருந்து எஸ்ஐ ப்ரொமோட் பண்றேன். கங்க்ராச்சுலேஷன்ஸ்.
ஐயோ, ரொம்ப நன்றி sir. Thank you sir, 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 thank you.
ம். அடி அரமெண்டல். ம்.
கனவா?
டேய்!
ஏயா, ஆமா, எங்க போய் காலங்காத்தால அடி வாங்கிட்டு வந்திருக்க?
அ. அ. அடி வாங்கிட்டு வந்திருக்கனா? அடியே நீ தாண்டி கனவுல எவனையோ போட்டு புரட்டி எடுக்கதா நினைச்சு நிஜத்துல என்ன போட்டு புரட்டி எடுத்த?
ஐயோ, இவனை போட்டா புரட்டி எடுத்தோம். சரி சமாளிப்போம். ஆமா, அடியெல்லாம் பார்த்தா நான் அடிச்ச மாதிரி தெரியலையே, ரொம்ப கம்மியா இருக்கே.
கம்மியா இருக்கா? ஏண்டி அடிக்கிறல அடிச்சுட்டு கம்மியா இருக்கு நான் சொல்றேன் உன்ன.
டேய் டவுசரே, என்ன தைரியம் இருந்தா ஒரு constable மேலே கையோங்கருவ. உன்னை இபிகோ செக்ஷன் முன்னூத்தி ஒன்னு, முன்னூத்தி எட்டு, நானூத்தி இருபது இந்த செக்ஷன் கீழலாம் உள்ள தூக்கி போட்டேன்னு வையு, இருபது வருஷம் ஜெயிலு, இருபது லட்சம் ஃபைனு. எப்படி வசதி?
நிக்கிதா, நான் உன்னை அடிக்கிறதுக்காக எந்திரிக்கல. நீ இப்போதானே தூங்கி எந்திரிச்ச, அதான் உனக்கு காஃபி போட்டு வரலாமேன்னு எந்திரிச்சேன். நான் தவந்துக்கிட்டே போய் காஃபி போட்டு வரேன், நீ இங்கே இரு. நல்ல வேளை தப்பிச்சோம்.
அந்த பயம் இருக்கட்டும். நிக்கிதாவா கொக்கா.
பொண்டாட்டின்னு ஒருத்தி இருக்கான்னு தான் பேரு. எல்லா வேலையும் நானே செய்ய வேண்டியதா இருக்கு. கேட்டா டியூட்டிக்கு போறேன்னு சொல்லி என்ன ஏமாத்திடுறா. இந்த நேரத்துல யாரு? வரேன் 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 வரேன். என்ன மூஞ்சியே காணோம். யார் சார் நீங்க?
ம். ம்.
ம். சார் யார் நீங்க? கேட்டே இருக்கேன், உள்ள வரீங்க.
உன் பொண்டாட்டி எங்க?
ஓ, என் பொண்டாட்டி பார்க்க வந்திருக்கீங்களா? உட்காருங்க சார், நான் உங்களுக்கு காசு போட்டு எடுத்துட்டு வரேன்.
அடிங் வேலைக்கு போனோமா, மாமூலை வாங்கினோமா, சந்தோஷமா இருந்தோமான்னு விட்டுப்புட்டு, உன் பொண்டாட்டிக்கு எதுக்கு தம்பி பெரிய இடத்து சமாச்சாரம்லாம்?
ம். சார் நீங்க ஏதோ சொல்றீங்க, ஆனா எனக்கு ஒன்றும் புரியலீங்களே.
புரியல. உன் பொண்டாட்டி வெறும் police தான்.
ஆ.
ஆனா நான் அப்படி இல்லை, பெரிய ரவுடி தம்பி.
ம்.
ம் ம்.
சார் நீங்க இப்ப பெரிய ரவுடியோட தம்பியா சார்?
ம்.
Super sir. அப்ப எனக்கு ஏதாவது பிரச்சனை நீங்க பாத்துப்பீங்கல்ல?
ஏய் ஏய் ஏய், என்னடா ஓவரா பேசிட்டு இருக்க?
சார் கழுத்து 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 கழுத்து.
உன் police பொண்டாட்டிகிட்ட சொல்லி வை, ஸ்டேஷன் டியூட்டிக்கு போனோமா, மாச சம்பளம் வாங்கினோமா, குடும்பத்தை பார்த்தமான்னு இருக்க சொல்லு. அதை விட்டுட்டு இந்த ராயபுரம் ராஜிக்கிட்ட வச்சுக்கிட்டா அவன் உயிரா இருப்பா, அவன் புருஷன் நீ உயிரா இருக்க மாட்ட.
சரிங்க சார், சொல்றேன் சார் சொல்றேன் சார் சொல்றேன் சார். சார் வழி இந்த பக்கம்.
புரிய வை.
அவ உங்ககிட்ட பிரச்சனை பண்ணா ஏன்டா என் உயிர் எடுக்கிறீங்க? குந்தாணி இன்னைக்கு வரட்டும் அவன்.
அப்பப்பப்பப்பா என்ன வெயிலு. டேய், என்னடா பித்து புடிச்ச மாதிரி உட்காந்துருக்க?
இன்னைக்கு எவன் கூட பிரச்சனை பண்ணிட்டு வந்திருக்க?
என்ன புதுசா இப்படிலாம் கேக்குற? இந்த மாதிரிலாம் கேட்க மாட்டியே.
இனிமே கேட்டு தாண்டி ஆகணும். எவன்டி ராயபுரம் ராஜு, அவனுக்கு உனக்கு என்ன பிரச்சனை?
இதுல உனக்கு எப்படி தெரியும்?
ம், அவன் இன்னைக்கு மதியம் நம்ம வீட்டுக்கு வந்தாண்டி. வந்தது மட்டும் இல்ல, இனிமே உன் பொண்டாட்டி என் வழிக்கு வரவேணான்னு சொல்லு. அப்படி வந்தா அவ உயிரோட இருப்பா, ஆனா அவ புருஷன் நீ உயிரோட இருக்க மாட்டான்னு என் சங்க புடிச்சு செவத்துல தூக்கி எனக்கு கொலை மிரட்டல் விட்டுட்டு போனாண்டி.
என்னடா சொல்ற? அந்த ரவுடி பொறுமுக்கு நாய் நம்ம வீட்டுக்கு வந்து உன்னை மிரட்டிட்டு போயிருக்கானா? அவன
எங்கடி போற?
டேய், ஒரு constable வீட்டுக்கு வந்து என் புருஷனைய மிரட்டிட்டு போயிருக்கான்.
அம்மா.
அவனை முட்டிக்கு முட்டி தட்டி ஜெட்டியோட உக்கார வைக்கல என் பேரு constable நிக்கிதா இல்லடா.
அடியே, உனக்கு கொஞ்சமாவது ஒரு ஆம்பளை வீட்டுல தனியா இருக்கானன்ற பயம் இல்லல்ல? இன்னைக்கு நீ அவனை தூக்கி உள்ள வச்சிருவ. அவனுக்காக பழி வாங்க எவனாவது வந்து நாளைக்கு என்ன வெட்டுவான். நம்ம குடும்பத்துக்கு இதெல்லாம் தேவையாடி நிக்கிதா. உன்னை கல்யாணம் பண்ண பாவத்துக்கு தயவு செஞ்சு என்ன பழி கொடுத்துறாதடி பிளீஸ்.
இதெல்லாம் எங்க போய் முடிய போகுதுன்னு தெரியல.
என்ன சொல்லிட்டு போறான் இவன்? அவன் கேக்குறான், டேய் ராயபுரம் ராஜ், உன்னை நான் சும்மா விட மாட்டேன்டா. வரேன்டா வரேன். டென்ஷன் ஆயிட்டேன்டா நானு. நம்ம போகும்போது அது வாங்கி கொடு.
ம். ஓகே.
ம்.
என்ன deva, பொண்டாட்டி புருஷன் எங்கே போயிட்டு வரீங்க?
ஆ மார்க்கெட் போயிட்டு வரேன் அங்கிள்.
ஆ, பொண்டாட்டி கவர்மெண்ட் வேலை, police வேற, உக்காந்துட்டே சாப்பிடலையா நீங்களாம்? என்ன பாரு, இன்னும் உழைச்சிக்கிட்டே இருக்கேன். எப்போ தான் தீரும் தெரியல இந்த தலைவலி.
யோ ஆந்த கண்ணா.
ஆ, என்ன சொன்ன?
ஆ அந்த கண்ணு.
ஆந்தகண்ணா?
என் புருஷன் உக்காந்துட்டு சாப்பிடுவான், நின்னுட்டு சாப்பிடுவான், ஏன் படுத்துட்டு கூட சாப்பிடுவான். உனக்கு எங்கேயா வலிக்குது? உனக்கு அவ்வளோ கஷ்டமா இருந்தா உன் பொண்டாட்டியை வேலைக்கு அமிச்சிட்டு நீ உட்காந்து சாப்பிடு.
ஏய் நிக்கிதா சும்மா இருடி.
நீ வாய் முடுறா.
என்ன deva, உன் பொண்டாட்டி பேச வச்சுட்டு நீ வேடிக்கை வச்சுட்டு இருக்கியா?
ஐயோ அங்கிள், வேடிக்கைலாம் பார்க்கல. உங்க கண்ணு முன்னாடி தான் தடுத்தேன். ஆனா அவ தான் கேட்கல. இதுக்கு மேல நீங்க இங்க இருந்தீங்கன்னா உங்களுக்கு தான் அங்கிள் அசிங்கம்.
தள்ளிப்போங்க நீங்க, மரியாதை தெரியாதுங்க.
அ.
சரி, ஆளும் மூஞ்சி இதுங்கிட்ட போய் வாயை கொடுத்தா என்ன சொல்லணும்?
ம், ஆளி மூஞ்சி பாரு. அந்த கண்ணு. ம், போயிட்டானா அந்த ஆந்த கண்ணே?
என்னடி சொந்தக்காரன் கூட பார்க்காம இப்படி பேசிட்ட?
பின்ன என்னடா, என் புருஷன் வேலைக்கு போலாம் அந்த ஆளுக்கு என்னடா?
ம்.
இல்ல கேக்குறேன், ஏன் புருஷன் வேலைக்கு போய் தான் பொண்டாட்டி சாப்பிடணுமா? பொண்டாட்டி வேலைக்கு போய் புருஷன் வீட்டுல இருக்க கூடாதா?
ம்.
டேய் நான் சொல்றேன், நீ வேலைக்கெல்லாம் ஒன்னும் போ தேவையில்ல. நான் வேலைக்கு போய் உன்னை ராஜா மாதிரி வச்சு பாத்துக்கிறேன். எவன் என்ன சொன்னா நமக்கு என்ன? என் புருஷனை நான் பாத்துக்கிறேன்.
ஏன் நிக்கிதா, உனக்கு என் மேல அவ்ளோ பாசமா?
ம் ம் பாசம்தான்.
ஆ.
ஆனா எனக்கு சமைக்க முடியாது, துணி துவைக்க முடியாது, பாத்திரம் விளக்க முடியாது.
ஆ. ஆமா. ஆ.
இதெல்லாம் செய்யணும்னா வீட்டுக்கு ஒரு வேலைக்காரங்க வைக்கணும், அவங்களுக்கு சம்பளம் வேற கொடுக்கணும்.
கண்டிப்பா. ஆ.
அதான் சம்பளமே வாங்காத வேலைக்காரன் நீ இருக்கியே, அதான் உன்னை வேலைக்கு போவாதன்னு சொன்னேன். வரலையாடா, என்னாச்சு?
அ. இதோ வரேன். ஏய் சாரிடி, தூங்கிட்டேன். எழுப்பியிருக்கலாம்ல டியூட்டிக்கு போறதுக்கு முன்னாடி. ஏதாவது சமைச்சு குடுத்துருப்பேன்ல.
இல்லடா, நீ குழந்த மாதிரி தூங்கிட்டு இருந்தியா, அதான் எழுப்ப மனசே வரல. உன் ஷர்ட் பாக்கெட்ல டூ ஹண்ட்ரட் வச்சிருக்கேன், பெட்ரோல் போட்டுக்கோ.
ம். சரிடி.
ஆ, மறக்காம சாப்பிட்டுட்டு போ. ம், வச்சிடுறேன், பாய்.
பாய். <chuckles> வன்ட்டியா? அத குடு. என்னாச்சு? ஏன் இவ்ளோ லேட் ஆயிருச்சு இன்னைக்கு?
எலெக்ஷன் டியூட்டினா லேட் ஆகும் உனக்கு தெரியாதாடா?
சரி நீ இரு. நான் உனக்கு காஃபி போட்டு எடுத்துட்டு வரேன். ஆமா, இன்னைக்கு நாள் எப்படி போச்சு நிக்கிதா?
என்னங்க பொண்டாட்டியோட காலை பிடிக்கிறேன்னு யோசிக்கிறீங்களா? தாய்க்கு அப்புறம் தாரம்னு சும்மா யாரும் சொல்லலைங்க. நம்ம அம்மாவுக்கு அப்புறம் நம்மளை நல்லாவே புரிஞ்சு பார்த்துக்கிறது நம்மளோட பொண்டாட்டி தான். இப்படி நமக்காக ஓடி ஓடி உழைக்கிற பொண்டாட்டியை நம்ம நல்லா பார்த்துக்கணும்ல. பொண்டாட்டி டயர்டாக வரப்ப அவளுக்கு கால் பிடிச்சி விடுறதும், அவள் சாப்பிடாம இருக்கும்போது அவளுக்கு ஊட்டி விட்டு அவளை சாப்பிட வைக்கிறதும் புருஷனுக்கு கிடைக்கிற வரம். அதை அனுபவிக்கணும். என் பொண்டாட்டியை நான் தான் பார்த்துக்கணும். இல்லைங்க, என் பொண்டாட்டியை நான் மட்டும்தான் பார்த்துப்பேன்.